Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எம்ஐ ட்ரேடர்ஸுங்க. நம்ம கோயம்புத்தூரில் உப்பு கோவில் இருக்குது இல்லைங்களா, டவுன் ஹாலில் அந்த உப்பு கோவிலுக்கு நேராக ஆப்போசிட் ரோடு வருதுங்க. அந்த ரோட்டுக்குள்ளே வந்தவங்களுக்கு எம்ஐ ட்ரேடர்ஸ் வருங்க. அது மட்டும் இல்லை, போத்தீஸ்க்கு பேக் சைடு கூட வருங்க இந்த ஷாப்பு. பாருங்கள், இந்த வழி போனால் உங்களுக்கு ஸ்ரீ ராகவேந்திரா ஸ்டீல்ஸ் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்குங்க. அந்த சந்துக்குள்ளே போனாலே நம்ம எம்ஐ ட்ரேடர்ஸ் வந்துடும். நீங்கள் பைக்லலாம் வந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் மேடம். பாருங்க, நம்ம கடை பாருங்க, கோயம்புத்தூர் டவுன் ஹால்.
ஓகே.
அதாவது கோயம்புத்தூர்ல போத்தீஸ் வந்துங்க 4 பக்கம் 5 பக்கம் கடை இருக்கிறனால நம்ம கடை வந்து Town hall.
ஓகே.
நீங்கள் நம்ம கடையை நல்லா பாருங்க, உக்கடை பஸ் ஸ்டாண்டு வழியாக வரலாம், காஞ்சி வழியாக வந்து வரலாங்க.
ஓகேண்ணா.
நம்ம கடை டவுன் ஹால் போத்தீஸ் நேர் பேக் சைடு எம்ஐ ட்ரேடர்ஸ்.
ஓகேண்ணா.
நம்ம கடை 25-30 வருஷம் அந்த கடை வச்சு நடத்திட்டு இருக்கோங்க மேடம். நம்ம கடை வந்து ஹோல்சேல் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. ஓகே.
நிறைய கஸ்டமர் வீடியோ பார்த்து மட்டும் என்னங்க நீங்கள் ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா, எங்களுக்கு கொஞ்சம் 1-2 பொருளாக வாங்க வேண்டியது இருக்குது, உங்கள் கடை கொடுத்த நல்லா சௌகரியம் சொல்லலாம்.
ஓகே.
அப்போ நம்ம அந்த மாதிரி வியாபார பிசினஸ் இப்போ கொண்டு வந்திருக்கு மேடம். இப்போ வெயில் சீசனாக இருக்கிறனால மெயின் பார்த்தீங்கன்னா வெயில போயிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு இதாயிரும்.
சரிண்ணா. ஓகே.
அதனால வெயிலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வந்து நாங்கள் அவைலபிளாக எல்லா ஐட்டமும் ஒரு எல்லாம் வச்சிருக்கோம் பாருங்கள்.
ம்.
எல்லாமே நீங்கள் வந்து வண்டிக்கு போகக்கூடிய கை க்ளோஸு, அப்புறம் சொட்டிங் பேடு, அப்புறம் ஐப்ரோ ரெடி பண்ணுறது, அப்புறம் ஐ மாஸ்க்கு, அப்புறம் ஏர் ரிமூவ் இது பண்ணுறது, எல்லா ஐட்டம் A to Z எல்லாமே வச்சிருக்கோம்.
ஓகே.
பொண்ணு எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நம்ம கடையில் பொண்ணு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க பாருங்கள்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வேணும் கடை அப்படி நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைனில் வேணால் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம் மேடம்.
ஓகே.
கொரியர் இன்னைக்கு புக் பண்ணால் நாளைக்கு உங்களுக்கு வந்துடும், ஒரே நாள்.
சரிண்ணா. அப்படி ஓகே. ஓகேண்ணா.
இன்றைக்கி நீங்கள் பொருள் செலக்ட் பண்ணி ஓகே பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு காலை உங்கள் வீடு வந்து சேர்ந்துருங்க மேடம். என் மாடல் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ஆன்லைனில் வேணாலும் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
ஐட்டம் சொல்லிட்டேன்
இது வந்து பார்த்தீங்கன்னா கால் பேக் சைடு வந்து உங்களுக்கு வெடிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு இந்த வந்து 3-4 ஐட்டம்ஸில் இதுலேயே ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓகே.
நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இது வந்து ஹேர் ரிமூவபிள். இது வந்து உங்களுக்கு ஐப்ரோ ஃபிட் பண்ணுறது.
ஐப்ரோ பண்ணுறது. ஓகே.
இது வந்து நீங்கள் சிங்கிளாகவும் எடுத்தாலும் சரி, இல்லை பேக்கேஜாக இப்படி எடுத்தாலும் சரி, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகேங்க. ம்.
அப்புறம் இது வந்து எக்ஸ்டெண்ட் ஊக்கு பிரேசியரில் சப்போஸ் உங்களுக்கு இதில் வந்து எல்லாம் ஊக்கு கீர் விட்டுருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஊக்கு
ம்.
சார், சொல்லுங்கள்.
போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரி.
இது வந்து எக்ஸ்ட்ராவும் நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு சுத்தளவு பத்தாமல் போச்சுன்னாலும் கூட நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே. ஓகே.
இதில் வந்து பிளாக்கு ஒயிட்டு சாண்டில் ரெகுலராக இருக்கும்.
ம். ஓகேங்க.
இது வந்து அதே மாதிரி தான் 3 பின்னு.
3 பின்.
3 பின் வச்சவங்க 3 பின் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டபுள் ஊக்கு வச்சவங்க டபுள் பின்னு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுலேயும் 3 கலர்ஸ்லேயே வரும்.
ம்.
இது வந்து சொட்டிங் பேடு. இது வந்து சாரீக்கு, அப்புறம் வந்து ப்ளவுஸுக்கு, அப்புறம் வந்து டிஷர்ட்டு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் சொட்டிங் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் ஒன் யூஸ் தான் 10 பீஸ் வரும், 59 ரூபா வரும்.
ஓகே. ஓகே.
இதுவும் ஹேர் ரிமூவபிள் தான். இது வந்து 6 பீஸ் வரும், 60 ருபீஸ்.
ஓகே.
இது ரெகுலர் ஐட்டம் தான்.
சரி.
இது வந்து ஹை மாஸ்க்கு.
ம்.
இது வந்து உங்களுக்கு உள்ள ஜெல்லு தான் கொடுத்துருப்பாங்க.
ஜெல்.
கண்ணு ஹீட்டு எடுக்காது, உங்களுக்கு கூலிங்காகவே இருக்கும்.
ஓகே.
இது தண்ணியிலையும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஓகே.
இது வந்து ஸ்கின்னருங்க. இது வந்து 35 பீஸ் இருக்கும்,
ம்.
59 ரூபா. இது வந்து உங்களுக்கு சாரீஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்ன வந்துட்டு உங்களுக்கு செயின் ஏதாச்சும் மாட்டணும், இல்லை அப்படி ஏதாச்சும் ஷேக் ஆகாமல் இருக்கணும்னா இந்த ஸ்கின்னரில்
ம். ம்.
இப்படி ஒட்ட வச்சிங்கன்னா தெரியாது.
ம்.
அப்போ நீங்கள் அதை எடுத்து வீசிக்கலாம்.
சரி, சரி. ஓகே.
சரிங்களா? ஸ்டாப்பு, கண்ணாடி ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இது வந்து நம்ம ஃப்ராக்குக்கு, பின்ன வந்து நார்மல் பிரேஸ் இருக்குது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ராக்கெல்லாம் போடும்போதெல்லாம். ஓகே. ஓகே. ம்.
இதோட நான் உங்களுக்கு டெமோ வேணால் உங்களுக்கு நான் காமிச்சு தரேன்.
ஓகே.
இது வந்து டோ சாக்ஸு.
ம்.
டோ சாக்ஸ் வந்து உங்களுக்கு இது வந்து ஸ்கின் கலரில் இருக்கும். எவ்வளோ தூரம் வேணாலும் உடம்பு இருக்கவங்களும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது.
சரிங்க.
இது வந்து ஸ்கின்னரு.
ம்.
ஸ்கின்னர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரைவிங்குக்கெல்லாம் யூஸ் ஆகும்.
ஆமாம்.
அப்போ நான் கை கறுக்கிறது, வேர்க்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. உங்களுக்கு வேணால் போட்டு நான் காமிக்கிறேன்.
ம் ம்.
இது வந்து சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ் தான்.
ஓகே.
இதுக்கு வந்து சைஸ் வராது. நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் இழுத்து இவ்வளோ தூரம் போட்டுக்கலாம்.
ஓகே. போட்டுக்கலாம். ஓகே.
பின்ன வந்து ஷவர் கேப்பு.
ம்.
இது வந்து ஷவர் கேப்பு தான், ஒன் யூஸ் கிடையாது. இது வந்து ரெகுலர் யூஸ் தான்.
ஓகே.
உங்களுக்கு வாஷபிள் தான் இது. உங்களுக்கு இது ஒன்றுமே ஆகாது, கசக்கி போட்டாலும் ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே. அதில் கலர்ஸ் இருக்குல்ல?
இதுலேயே கலர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸும் இருக்கும்.
ம். சரி.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் பிடிச்சது எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
அப்புறம் இது வந்து இது அதே டைப் தான். இது வந்து கொஞ்சம் காட்டன் மெட்டீரியல். இது வந்து விரல் வச்ச மாதிரி.
ஓகே.
இதுவும் யார் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இது ஐட்டமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி.
இந்த டைப் வரும்.
ம் ம்.
இதில் வந்து பிளாக்கு, ஒயிட்டு, சாண்டிலு மூணுமே இருக்குது.
ஓகே. 3 கலர்ஸ் இருக்குது. இது ஃப்ரீ சைஸு.
இது ஃப்ரீ சைஸ் தான்.
ஓகே. ம்.
அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து panties. Panties இது பார்த்தீங்கன்னா இது வந்து வயிறு கம்மியாக இருக்கிறது, ஸ்லிம்மாக காமிக்கிற ஐட்டம் இது.
ஓகேங்க.
சரிங்க. இது வந்து பேக் சைடு உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகியும் வரும்.
ம்.
இது ரெகுலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் டைப்பு. இது சில பேர் பெல்ட் டைப் போடுவாங்க.
ஓகே.
இது வந்து பேண்டிஸோட அட்டாச்சோட உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு பேக் சைடு கட்டோ அது இது என்ன அலர்ஜியும் இருக்காது.
ஓகே.
இதுவும் உங்களுக்கு அந்த டைப்பு தான் வரும். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான் வரும்.
ஓகேங்க. ம்.
இதெல்லாம் வந்து சைஸ் வராது. சரிங்களா?
ஓகே.
இது வந்து நம்மக்கிட்ட 85லேருந்து 110 மட்டும் சைஸ் இருக்குது.
ஓகே.
இதுவும் பேக் சைடு ஃபுல்லாக கவர் ஆகி இந்த சைடு சென்டரில் ஸ்டிச் போட்டிருப்பாங்க.
ஓகே. ஆமாம்.
அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக்கு போட்டு உங்களுக்கு அலர்ஜி இல்லாமல் ஸ்கின்னாக இது காமிக்கிறதுக்கு வேண்டி இது காமிக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைட்ஸு. இதை வந்து சுடிதாருக்கு,
ம்.
சொல்லுங்க மேடம், எம்ஐ சொல்லுங்க மேடம்.
அப்புறம் வந்து லெகின்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. இது வந்து ஃப்ரீ சைஸ் தான். இது வந்து வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீ அப்புறம்
ஓகே.
ஹலோ சொல்லுங்கள்.
வந்துட்டு சுடிதாரெலாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வயிறு தெரியுதுன்னு ரொம்ப இது பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ இது நீங்கள் இது போடும்போது உங்களுக்கு வந்து ஸ்லிம்மாக காமிக்கும்.
எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம் மேடம், உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ
உங்களுக்கு இது நீங்கள் என்ன
ஓகே.
ஃபோன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
உட்காந்து எந்திரிச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கு இது வந்து எஸ்பெண்ட் கொடுக்கும் உங்களுக்கு.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஓகே.
சரிங்களா? இதுவும் அதே டைப்பு தான். இதுவும் சைஸ் வராது.
மேடம், இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க மேடம்.
இதுவும் பேக் சைடு இந்த வந்து தான் பேக் சைடு
ஓகே.
போகிற கடையில் இருக்கிற லேடிஸ் ஸ்டாஃப்
உங்களுக்கு இது கட்டு கொடுத்துருப்பாங்க.
சரி.
உங்களுக்கு மேலே கொஞ்சம் பட்டையாக வரும்.
வாட்ஸ்அப் பண்ண சொல்லுவோம்.
எலாஸ்டிக் எது கொடுத்துருக்க மாட்டாங்க. வெறும் கிளாத்து மட்டும்தான் இதெல்லாம். சரிங்களா?
ம் ம்.
இது வந்து நார்மல் இன்னர் panties சொல்லுவாங்க.
அதான் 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 மேடம், அந்த நீங்கள் ஒரு ஹாய்
இது வந்து
ஓகே.
போட்டுருங்க நம்பருக்கு. நான் கடையில் ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்கிறோம்.
சைஸ் வந்து இது வந்து காட்டன் மெட்டீரியலில் கொஞ்சம் சாஃப்ட் மெட்டீரியல் கொஞ்சம் சூப்பராகவும் இருக்கும்.
அவங்கள்ட்ட பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஓகே.
இந்த சைடில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் எதுவும் போட்டிருக்காது, ஐட்டம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் ஓவர்லாக்கு போட்டு தான் உங்களுக்கு வரும்.
சரி.
இதுலேயே கலர்ஸ் உங்களுக்கு வந்து 7 கலர்ஸ் 8 கலர்ஸ் இதில் வரும்.
இருக்கு. ஓகே.
இது நார்மலாக காட்டன் லெகின்ஸ் போடுறவங்களுக்கு இது யூஸ் பண்ணுறது.
ம்.
எனக்கு இந்த முன்ன பேக் சைடு அசிங்கமாக தெரியுதுங்க, இல்லை ஸ்லிம்மாக இந்த மாதிரி காமிக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இது வந்து நீங்கள் ரெகுலராக எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
பின் ஃபேக்டர் இன்ஸ்கர்ட்டு இதில் வந்து 2 வேலி இருக்குது, 4 வேலி இருக்குது.
ம்.
இது வந்து காஸ்ட்லியாகவும் இருக்கும்.
ஓகே.
இது வந்து 199 ரூபா வரும். அதை எடுத்தீங்கன்னா 340 ரூபா வரும்.
ம்.
இது வந்து உங்களுக்கு சேஃபாகவும் காமிக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சைடு வந்து கட்டு வராது. சரிங்களா?
ஓகே.
அந்த ஐட்டம் வந்து இப்போ 2 வேல பார்த்தீங்களா, இது வந்து 4 வே. இது வந்து ஃபுல்லாக பனியன் கிளாத்து. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே சேஃப் கிடைக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 309 ரூபா தான் வரும் ரேட்டு.
309 ரூபா.
அதே மாதிரி தான் வரும். ஏன்னா அதில் பனியன் கிளாத்தாக வரும், இது கொஞ்சம் காட்டன் மிக்சடாக வரும். இதுலேயும் உங்களுக்கு கட்டு கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்க.
நம்ம வந்து 2 வே கேட்குறவங்களுக்கு 2 வே கொடுப்போம், 4 வே கேட்குறவங்களுக்கு 4 வே கேட்போம்.
ஓகே.
இது வந்து ஸ்கர்ட்டு.
ம்.
இது வந்து ஸ்கர்ட்டுங்க. இது வந்து ஸ்கர்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் சம்மர் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் காட்டனாக தான் வரும். இது வந்து உங்களுக்கு 149 ரூபா தான் வரும் இதோட ப்ரைஸு.
ஓகே. ம்.
இது வந்து கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
இது வந்து 80 panties சின்ன பிள்ளைங்களுக்கு கேட்குறாங்க, 75 80 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு இதை கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
அதுவும் இல்லாமல் இது வந்து அழுந்து போகாது. உங்களுக்கு இந்த பேக் சைடு ஃபுல்லாக அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் அதே மாதிரி வரும்.
சரி.
அதனால உங்களுக்கு இதில் எந்த எஃபர்ட்டும் இருக்காது. இதில் கலர்ஸ் வேணால் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம்.
இதில் வந்து நம்ம வந்து டே டைமில் யூஸ் பண்ணுறது, நார்மலாகவும் யூஸ் பண்ணலாம், இது டே டைம்லாகவும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இந்த சைடு வந்து உங்களுக்கு ஸ்டிச்சடு இருக்காது.
ஓகே.
இந்த சைடு எக்ஸ்ட்ரா காட்டன் கிளாத்து கொடுத்துருப்பாங்க.
ம்.
எந்த ஒரு எஃபர்ட்டும் இருக்காது. இதில் பிளைன் வேணால் பிளைன் இருக்குது, பிரிண்ட் வேணால் பிரிண்ட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரேசியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடலாலாம் கேட்டு வராங்க.
ம்.
நம்ம இந்த மாதிரி இங்கே வச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு இறக்கமாகவும் இருக்கும்.
சரிங்க.
அதுவும் இல்லாமல் கீழே வந்து உங்களுக்கு ஸ்டிச்சடு கொடுத்துருக்க மாட்டாங்க, கிளாத்து தான் இது உங்களுக்கு.
ம்.
அப்புறம் இதில் பேடு வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், பேடு வேணாட்டினா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். பின்கெல்லாம் டீ கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாகவும் இருக்குது.
ஓகே. ம்.
அப்புறம் பேக் சைடு எக்ஸ்போர்ட்டை மாதிரி வேணால் எக்ஸ்போர்ட்டை மாதிரி இருக்குது. ஷேக் ஆகாமல் இருக்கணும்னா ஷேக் ஆகாமல் ஃபிட்டாகவும் இருக்கும். இதுவும் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வராதுங்க.
ம்.
எலாஸ்டிக் வராமல் வெறும் கிளாத்து தான் வரும்.
க்ளோத்து தான்.
இது ஃப்ரீ சைஸ் தான்.
ஓகே.
பின்ன இது நார்மலாக கொஞ்சம் கிராண்டான சுடிதாருக்கெல்லாம் போடும்போது, ஃப்ராக்குக்கெல்லாம் போடும்போது இது யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வந்து சன்ன ஸ்டாப்பாகவும் வரும், ஃபிட்டாகவும் நிற்கும்.
ஓகே.
பேடு வேணாமா ரிமூவபிள் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி டைப்பு.
ம். சரிங்க.
இதில் வந்து கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் இருக்குது.
ம்.
பின்ன அதில் பிளைன் வேணாலும் பிளைன் இருக்குது உங்களுக்கு.
ப்ளெயினாக இருக்குது. ஓகே.
நீ அப்புறம் இது வந்து அதே மெட்டீரியல் மாதிரி தான். இது கொஞ்சம் காட்டன் மெட்டீரியல் வரும்.
ம்.
ஸ்டாப்பு கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் இறக்கமாகவும் வரும். இதில் வந்து இதுலேயே பேடு வந்து நம்ம தனியாக வேணாலும் ரிமூவபிள் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரிமூவபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நார்மல் சுடிதார் போடும்போது வந்து பட்டையாக கொடுங்க ஸ்டாப்பு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாம்.
இது வந்து நம்மளுக்கு ரிப் ஐட்டம். இது எவ்வளோ தூரம் 40 சைஸ் மட்டும் இழுத்து கொடுக்கும்.
ஓகே
அந்த அளவுக்கு ஐட்டம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே
இந்த பீஸ் வந்து 96 ரூபா வரும். கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் இதில் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
பின்ன இது வந்து அதே டைப்பு தான் சுடிதாருக்கு போகிற மாதிரியே தான். இதுவும் ஸ்டாப் நம்ம தனியாக கழட்டி மாட்டுறதால மாட்டிக்கலாம்.
ம்.
பின்ன தனியாக உங்களுக்கு ரிமூவபிள் பண்ணுறதால ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்கங்க.
ஓகே.
பின்ன இது சிம்மியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாப் வேணால் உங்களுக்கு தனியாக கழட்டி மாட்டுற மாதிரி இருந்தாலும் நான் மாட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி வருங்க. இதுலேயே ஸ்டாப் நம்ம தனியாக கழட்டி மாட்டுற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இதில் கொடுத்துருப்பாங்க.
ம்.
உங்களுக்கு இது வாங்கினீங்கன்னா இது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வரும். சரிங்களா?
ஓகே.
அக்கா இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ராஸ்லாம் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது.
சரிங்க.
இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கப்பு வச்சுட்டு இது வந்துட்டு சுடிதாருக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோப் டைப்பில் இருக்கும். இந்த மாதிரி ரோப் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு மேலே கூடயே உங்களுக்கு போட்டுக்கலாம், மேலே கூடயே போட்டுக்கலாம், நல்லாவும் உங்களுக்கு இருக்கும். பேக் சைடு கொக்கி வரும், 3 கொக்கி வரும் உங்களுக்கு. இதில் வந்துட்டு இல்லை 3 கொக்கி வரும். பேடு வேணும்னா உங்களுக்கு வந்து வச்சுக்கலாம், இல்லை வேணான்னா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்துட்டு சின்ன ஸ்டாப்பு உங்களுக்கு இருக்குது. இதில் வந்து சின்ன ஸ்டாப்பு ஆமாம் இருக்குது.
சின்ன ஸ்டெப் அவைலபிளாக இருக்கு. ம்.
அதே மாதிரி தான் இதுவும். இது வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாப் இது சின்னது பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இது வந்துட்டு பெரிய ஸ்டாப்பும் உங்களுக்கு இருக்குது. இந்த பிரேசியரில் இதே மாதிரி தான் உங்களுக்கும் கொக்கி டைப் தான்.
சரிங்க.
3 கொக்கி உங்களுக்கு வரும்.
ம்.
இதில் வந்துட்டு 3 கொக்கி வரும். இது இதே மாடலில் தான் வரும்.
சரியா? Love plus bra panties எடுத்துரும். Double XL double
இது வந்துட்டு இதே டைப் தான். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல அதே டைப் ப்ரா தான் உங்களுக்கு வந்துட்டு. இதுவும் பேடு உள்ளது தான். கொஞ்சம் வந்துட்டு கீழே வந்துட்டு இறக்கம் வரும், இவ்வளோதான். எலாஸ்டிக் தான், எலாஸ்டிக் மாதிரி தான் உங்களுக்கு வரும். இது சுடிக்கு சாரிக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு 4 கொக்கி உங்களுக்கு வரும்.
பேக் சைடு
பேக் சைடு 4 கொக்கி வரும். பேடு வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம், அப்படி வேணான்னா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கலாம். ரிமூவ் பண்ணிக்கலாம். ம். நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட் வந்துட்டு இதே மாதிரி தான் உங்களுக்கு. இது வந்துட்டு சன்ன ஸ்டாப்பு. இது வந்துட்டு அப்படியே உள்ளே வந்துட்டு உங்களுக்கு போட்டுக்கிற மாதிரி தான், தலைவலியே போட்டுக்கிற மாதிரி தான்.
தலை வழியாக போட்டுக்கலாம். ஓகே.
இது உங்களுக்கு சேம் தான், சேம் டிட்டோ தான்.
பேடட் தான்.
பேர் வேணும்னா வச்சுக்கலாம், வேணான்னா உங்களுக்கு வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சரி. ம்.
லெவல் தான் இருக்குது.
கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது இல்லைங்களா?
நிறைய கலர்ஸ் இருக்குது உங்ககிட்ட.
ம்.
இது வந்துட்டு கொஞ்சம் ஜிம்மிஸ் டைப் தான். கொஞ்சம் வந்து கீழே இறக்க வரும் உங்களுக்கு வந்துட்டு. இது வந்துட்டு கொஞ்சம் வந்து கீழே இறக்க வரும்.
love plus 5 5.
அப்படியே இதே தலைவலியாக தான் உங்களுக்கு போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். இது ஃபுல்லும் இதுவும் கிளாத் டைப் தான்.
அதுவும் கிளாத் தான். ம்.
கொஞ்சம் பனியன் மெட்டீரியல் நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு நம்ம வந்துட்டு சுடி போடுறோம்ல, சுடி போடுறதுக்குலாம் உங்களுக்கு வந்துட்டு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுப்பா?
இது வந்துட்டு ஸ்போர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Sports bra. Okay okay.
நார்மலாகவும் உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம்.
Use பண்ணிக்கலாம்.
இதுவும் தலைவலியே உங்களுக்கு போடுறதான்.
ஓகே. தலைவலியா? ம் ம்.
கீழே வந்துட்டு இதுவும் ஃப்ளெக்சிபிளாக தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும்.
சரிப்பா.
இதுலேயும் பேட் இருக்கும். எல்லா டைப்லேயும் உங்களுக்கு வந்துட்டு பேட் இருக்கும்.
பேட் வந்து இருக்கும்.
இது வந்துட்டு கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் டைப் தான். இது ஃப்ளெக்சிபிள் டைப் தான்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது தான்.
இதுவும் பனியன் தான் இல்லைங்களா?
இதுவும் பனியன் கிளாத் தான் உங்களுக்கு.
ம்
இதுவும் தலைவலியே எல்லாமே போட்டுக்கிறது அது ஃபுல்லுமே.
ம் ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
இது என்னங்கப்பா இது?
அக்கா, இது வந்துட்டு 2 பிரேசியருங்கக்கா. இது வந்துட்டு பேக் சைடு வந்துட்டு ஹோல்ஸ் டைப்பில் வரும் உங்களுக்கு.
ஓ,
பின்னாடி பேக் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக ஒருத்தவங்க பேக் சைடு வந்துட்டு இப்போ நம்ம மொதல் பார்த்தோம்ல இந்த மாதிரி ரோப் டைப்பில், அதே டைப் தான் இது.
சரிங்க. ம் ம். ஆ,
ஆனால் வந்துட்டு ஃபேன்சியாக இருக்கும், நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும்.
கொஞ்சம் ஃபேன்சியாக.
இது எவ்வளோ இதுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
அதாவது கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க, ஒல்லியாக இருக்கிறவங்க யார் வேணாலும் இதை வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம்.
சரிங்க. ம் ம்.
இதுலேயே பேட் டைப், இது பேடோடையும் இருக்குது, அந்த டைப்லேயும் இருக்குது.
பேடோடும் இருக்குது இதுலேயே.
இது வந்துட்டு பேட் டைப்பு சரிங்களா?
சரி. ம்.
இங்கே பாருங்கள், இதே பேட் டைப் தான் உங்களுக்கு இருக்குது.
நெக்ஸ்ட்ப்பா?
இது வந்துட்டு ஷார்ட்ஸ் மாதிரிங்கக்கா உங்களுக்கு. ஜிம்மிஸா கொஞ்சம் கீழே இறக்கி வரும் உங்களுக்கு வந்துட்டு.
ம்.
இது வந்துட்டு இது வேணும்னா இந்த ஸ்டாப் வேணும்னா உங்களுக்கு வச்சுக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு அந்த இது இருக்கும், அதையும் அந்த ஸ்டாப்பையும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
அது போக பேக் சைடு வந்துட்டு கொக்கி டைப்லேயும் உங்களுக்கு போட்டுக்கலாம். உள்ள பிரேசியர் மாதிரியாவும் உங்களுக்கு வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ ஓ.
இந்த மாதிரி பிரேசியர் மாதிரியும் வேர் பண்ணிக்கலாம்.
ம்.
இது தலைவலியாகவும் உங்களுக்கு வந்துட்டு போட்டுக்கலாம். இது மாதிரி 3 மாடலில் வந்துட்டு நம்மகிட்ட இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கப்பு வச்ச மாதிரி பிரேசியர் இது வந்துட்டு உங்களுக்கு நார்மலான பிரேசியர் கப்பு வந்துட்டு.
நார்மலான பேசர் இல்லைங்களா? ம்
இது வந்துட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிப்பிள் வந்துட்டு கொஞ்சம் ஒருத்தவங்க வந்துட்டு போடுறதுக்கு வந்துட்டு நிப்பிள் கொஞ்சம் அசிங்கமாக தெரியுதுன்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதுக்கு வந்துட்டு ஃபுல் மோல்டிங் டைப் தான் அது வந்துட்டு.
ம் ம் ம். ஓகே.
ப்ளவுஸுக்கு, சுடிக்கு, டிஷர்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் போட்டால் கொஞ்சம் முன்னாடி உங்களுக்கு இதாக இருக்கும்ல, அதுக்கு நிப்பிள் தெரியாமல் இருக்கிறதுக்கு வேண்டி இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு வேர் பண்ணிக்கலாம்.
T-shirts. Okay okay. ம் ம்.
இது அதே மாதிரி தான் ஆப்ஷன் வந்துட்டு. இது வந்துட்டு கலட்டிட்டு, ஆமாம் ஆமாம், இதை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த கண்ணாடி ஸ்டாப் இதுக்கு முன்னாடி உங்கள் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம், அதில் உங்களுக்கு வந்துட்டு இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
ஸ்டாப் ரிமூவ் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம் இல்லைங்களா? சரிங்கப்பா.
சேம் அதே மாதிரி தான் இதுவும் உங்களுக்கு. இதில் வந்துட்டு பிரிண்ட்டு, இது பிளைனு, இது வந்துட்டு பிரிண்ட்டு, இது வந்துட்டு ஆமாம் அந்த டைப் உங்களுக்கு.
பிரிண்டட். ஓகே. நெட்டடு. சரிங்க.
அடுத்ததுக்கா இது வந்துட்டு குழந்தைங்க சின்ன ஸ்கூல் போகிறாங்கல்ல, அந்த குழந்தைங்களுக்கு வேண்டி இது வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு தலைவலியாக போடுறது தான் உங்களுக்கு வந்துட்டு.
ஓ, ஓகே ஓகே.
இதுவும் அந்த குழந்தைங்க வந்துட்டு போட்டுக்கலாம்.
ம்.
கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப் தான் உங்களுக்கு.
ஓகே. இதுவும் பிரேசர் மாதிரி தான் இல்லைங்களா?
இதுவும் பிரேசியர் மாதிரியே தான், பட் பனியன் கிளாத்தில் இருக்கும்.
பிரேசர். ஓகே
உங்களுக்கு நல்லாவே இருக்கும், குவாலிட்டியும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஓகே
ஸ்கூல் குழந்தைங்க ஃபுல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாப் வந்துட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இது சன்ன ஸ்டாப்பாகவும் இருக்குது, பட்டையாகவும் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது.
ஓகே. பட்டையாகவும் இருக்குது.
இதுவும் அதே மாதிரி தான்.
ஃப்ராக்கெல்லாம் போடுற மாதிரி இல்லைங்களா?
ஆமாம், இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி தான்.
ம்.
இதில் வந்துட்டு கொஞ்சம் பட்டையாக இருக்கும். எலாஸ்டிக் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு பட்டையாக இருக்கும்.
ஓகே.
ஸோ வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு சின்ன பிள்ளைங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே எங்ககிட்ட இருக்குது.
அக்கா, இப்போ பார்க்க போகிறது என்னன்னா panties பார்க்க போகிறீங்க. இதில் வந்து உங்களுக்கு காட்டனில் வந்து இந்த மாதிரி டைப் வரும்.
மேடம் பற்றி தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா?
பட்டை கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு பெருசாக.
ம் ம் ம்
தெரியுதா உங்களுக்கு?
அப்புறம் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஓவர்லாக்கு போட்டிருக்கும்.
நான் இந்த வீடியோ காமிச்சு வாங்கிடுறேன்.
ம்
இந்த சைடு உங்களுக்கு கொஞ்சம் பட்டை
காமிச்சா மேடம் விற்கிறாங்க,
ம்.
பெருசாக வரும்.
நான் கொண்டு வந்து வீடியோ காமிச்சு
மெட்டீரியல் வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. இது
சாஃப்டாக இருக்கு.
தெரியுது இல்லை?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து லைட் கலர்ஸ் 3 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். பின்ன அதுலேயே ப்ளைன் வேணாலும் ப்ளைன் இருக்குது.
சரி. ப்ளைனும் இருக்குது,
அதுலேயே கலர்ஸில் உங்களுக்கு பிரிண்ட் வேணாலும் பிரிண்ட் இருக்குது. இதில் வந்து 80லேருந்து 40 சைஸ் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது.
பிரிண்ட்டும் இருக்குது. சரிங்கப்பா.
சரிங்களா
சரி
அக்கா? இது வந்து பிரேசியர். பிரேசியர் வந்து ரொம்ப உடம்பா இருக்கவங்களுக்கு எங்களுக்கு பிரேசியர் சைஸு வந்து சரியாக கிடைக்கிது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் கவரேஜும் வரும், பட்டை பெருசாகவும் வரும்.
சரி.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இது வந்து 50 சைஸ் மட்டும் இருக்குது.
ஆ,
32லேருந்து 44 மட்டும் 50 மட்டும் இருக்குது நம்மக்கிட்ட.
சைஸஸ் அவைலபிளாக இருக்குது இல்லையா?
சரிங்களா? சைஸ் வந்து உங்களுக்கு வந்து பிளாக்கு ஒயிட்டு சாண்டலும் வரும். இதுலேயே பனியன் கிளாத்தும் உங்களுக்கு இருக்குது. பனியன் கிளாத்தும் காமிச்சு தரேன்.
இருக்கு. சரி
அக்கா, இப்போ நீங்கள் வந்து காட்டன் பார்த்தீங்களா, இது வந்து பனியன் கிளாத்து சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். டிட்டோவும் தான் அதே மாதிரி ஸ்டாப்பு, அதே மாதிரி ஹூக்கும் வரும் உங்களுக்கு. இதுலேயே கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு.
சரி.
இது வந்து ஷேக் ஆகாது, ஃபுல் கவரேஜ் தான் உங்களுக்கு இது வரும்.
கலர்ஸ் இருக்குது. சரி
சரிங்களா? அப்புறம் அதிலே வந்து உங்களுக்கு கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் வந்து நான் காமிச்சு தரேன். இதில் கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. 6 கலர்ஸ் வரும் இதில்.
சரி
இது வந்து நார்மல் பிரேசியருங்கக்கா. இது நார்மலாக சுடிதாருக்கு போகிறதுக்கு வேர் பண்ணுறதுக்கு இதே மாதிரி ஸ்டாப்பு தனியாக கழட்டுற மாதிரி ஃபுல் கவரேஜ் வரும் உங்களுக்கு.
சரி. ம்
சென்டரில் கட்டு வராது. டிஷர்ட்டுக்கு வேர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ரெகுலராகவும் இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஹீட் எடுக்காது. இது கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி வரும்.
சரி சரி.
இது பார்த்தீங்கன்னா சிகரெட்டு பேண்ட்டு.
Cigarette pant
இது வந்து சைஸ் வந்து XL-லேருந்து XXL 5XL மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது.
5XL வரைக்கும் இருக்கா?
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கீழே வந்து கொஞ்சம் மாடலாகவும் இருக்கும். காட்டன் மெட்டீரியல் தான். கொஞ்சம் இழுத்தாலும் உங்களுக்கு வரும்.
சரி.
உடம்பா இருக்கவங்களும் வேர் பண்ணிக்கலாம்.
ம்.
இதில் என்ன கலர்ஸ் கேட்குறீங்களோ கலர்ஸும் இதில் இருக்குது.
அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே கலர்ஸாப்பா?
இதில் வந்து கலர்ஸ் இல்லைங்க.
லெகின்ஸா?
இது 8 வயசு பொண்ணு, பின்ன 10 வயசு, 15 வயசு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து சிம்மர் லெகின்.
ஷிம்மர்.
இது வந்து L M மட்டும்தான் இருக்கும்.
Okay okay.
இதோட price பார்த்தீங்கன்னா வெறும் 49 ரூபா தான்.
LM 49 ரூபா தானா?
ஆமாம், 49 ரூபா தான்.
ஓ,
இதில் வந்து 10 கலர்ஸ் 15 கலர்ஸ் நம்மக்கிட்ட வரும்.
இருக்கு.
ஆனால் 15 வயசு மட்டும் எல் எம் மட்டும்.
ஓகேப்பா, ஓகேப்பா.
சரிங்களா?
சம்மர் ஆஃபராக எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு மட்டும், 3 மாதத்துக்கு மட்டும் பாருங்கள். சம்மர் சிம்மர் லெகின்ஸ் பாருங்கள், 49 ரூபாய்.
ஷிம்மர் லெகின்ஸு.
ஆமாம், சிம்மர் 49 ரூபாய்க்கு தர்றோம் பாருங்கள். 49 ரூபா. மொத்தம் 15 கலர் இருக்குது இதில்.
ஓகேண்ணா.
இது வெறும் 3 மாதத்துக்கு தான், அப்புறம் கொடுக்க மாட்டோம். 3 மாதம் மட்டும் கொடுப்போம்.
ஓகே
49 ரூபாய்க்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸும் கொடுக்குறோம் உங்களுக்கு 49 ரூபாய்க்கு.
ஓகே
கலர் 15 கலர் இருக்குங்க மேடம்.
ஓகே.
இது ஒரு 3 மாதத்துக்குள்ள நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பொருள் கொடுக்க மாட்டோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? மிஸ் பண்ணாமல் இதை வாங்கிக்கோங்க, மறந்துடாதீங்க.
49 ரூபா மட்டும்தான்.
வெறும் 49 ரூபா தான்.
ஓகேண்ணா.
49 பாருங்க. சிம்மர் லெகின்ஸ் கொடுக்குறோம்.
ம்.
XL, M, L மொத்தம் 3 சைஸ் கொடுக்குறோம்.
okay. ம்.
49 ருபீஸ் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
அண்ணா, இந்த ஆஃபர் வந்து எந்த ஷாப்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்கண்ணா?
MI traders, Coimbatore town hall. Coimbatore town hall போச்சு நேர் பேக் சைடு எம்ஐ ட்ரேடர்ஸ். நம்ம கடைக்கு வரதுக்கு மொத்தம் 7 வழி இருக்குங்க. கடைக்கிட்டே நீங்கள் வண்டி பார்க் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. சரிண்ணா.
ஆன்லைனும் இருக்கு.
மேலே நீங்கள் நிறுத்தாதீங்க. ஆன்லைன் புக்கிங் இருக்குது, நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நேராக கடைக்கிட்டே வாசலே வண்டி நிறுத்தினீங்க, பொருளை வாங்கிட்டு அப்படியே வண்டி எடுத்து போய்க்கலாம்.
சரிண்ணா.
பார்க்கிங் எக்காத்த கூட நம்ம வெளியே எங்கேயும் நிறுத்திடாதீங்க. நம்ம கடைக்கிட்டே வண்டி கொண்டு வந்துருங்க.